மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த அடிக்கடி வந்து நீங்க அந்த புயல் மாதிரி ஒன்று வந்துட்டு போகும் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து Suchithra வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் வராங்க. சீசன் ஒன் சீசன் டூ மாதிரி இந்த சீசனுக்கு வந்தாங்க. வந்துட்டு ஆர்த்தி ரவியை வந்து ஒரு வழி வலிச்சுட்டு போயிட்டாங்க. நிஜமாவே அவங்க எங்க தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்னதான் நடக்குது
அவங்க மும்பையில் இருக்கிறாங்க, நிறைய ஒரு கம்பெனி வேலை பார்க்குறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க. எப்பயாவது பிரச்சனை வரப்ப எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் அவதாரமாக வந்து இறங்குறாங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, குளிச்சுட்டு வந்த பிறகு ஒரு வீடியோ போட்டு முழுக்க முழுக்க ரவி சப்போர்ட்டடா சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய வைரலாக போச்சு. அதோடு சேர்த்து போகிற போக்குல இந்த பிரச்சனை காரணமே dhanush தான் அப்படின்னு போயிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டு வந்து பயங்கர வைரல் ஆச்சு. எங்கள் வீட்டில் காலையிலேருந்து இட்லி வேகவே மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் காரணம் dhanush தான் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் dhanush. ஒரு பார்ட்டியில் ஆர்த்தியும் dhanush நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ, ரொம்ப ஓல்டு ஃபோட்டோ.
தெரியும். ரொம்ப ஓல்டு ஃபோட்டோ.
அந்த ஃபோட்டோவை காமிச்சு இந்த பிரச்சனை தான், இந்த ஃபோட்டோ தான் டார்கெட்டு, இதுல இருந்து தான் அவங்க வந்து வெளியில் போனாங்க அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அவங்க தரப்பு பேசுறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது, எந்த விதமான உண்மை இருக்கா என்னங்கிறதும் தெரியல, ஆதாரமும் இருக்காது. வருவாங்க எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயத்தை கருத்து சொல்லுவாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து பேசியிருக்காங்க. அந்த இந்த விஷயத்துலையும் dhanush தான் சொல்கிறாங்க. dhanush ஐ பொறுத்த வரைக்கும் dhanush இருக்கிற ஸ்பீடுக்கு தூங்குறது கூட நேரம் கிடையாது இப்போ. ஏன்னா ஒரு பக்கம் ஹிந்தி படம் பண்ணுறாரு, தெலுங்கு படம் பண்ணுறாரு, கலாமுடைய பயோபிக் பண்ணுறாரு, ஒரு பக்கம் டைரக்ஷன் பண்ணுறாருன்னு பயங்கர ஃபாஸ்ட்டாக பரபரப்பாக இருக்கக்கூடிய நபர் ஒரு ரெண்டு பேருக்குள்ள விஷயத்துக்கு, கணவன் மனைவிக்குள்ள விஷயத்துக்கு கூட வந்து நாங்கள் தான் காரணம்னு சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலாகவே அது யாரும் ஏற்றுக்கிற முடியாது. இது எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இப்போ சொல்லிட்டு போகிறாங்க.
நம்ம நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அன்னைக்கு நடந்த பிரச்சனைக்குள்ளே dhanush தான் இருக்காருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையில dhanush தான் இருக்கிறேன்றாங்க. அவங்களுக்கும் dhanushக்கும் பர்சனலாக என்ன சார் பிரச்சனை?
கார்த்திக் குமார், dhanush அதெல்லாம் அவங்க உங்களோட ஒரு கேங். கார்த்திக் குமாருங்கிறது அவருடைய எக்ஸ் ஹஸ்பண்டு, அப்புறம் dhanush, இவங்கெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள். நண்பர்களுக்குள் ஏற்பட்ட சின்ன பகை, ஒரு முரண், அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே மறக்காம ஆர்த்தி Suchithra வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறாங்க அந்த அந்த கோபத்தில். அதனால dhanushஐ இது பண்ணணும் அப்படிங்கிறது பழைய முன்னாடி நடந்த கதைகள்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. ஒரு பார்ட்டி நடந்துச்சு, பப்பில் இது பண்ணானுங்க, நைட்டு கொக்கைன் அடிச்சானுங்க, விடிய விடிய ஆடுவானுங்க, அப்படி இப்படின்னு நிறையா. அப்போ அந்த வாலிப வயசில் சென்ன செஞ்சாங்க இல்லையா. dhanushஐ பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினேழு வயசுக்குள்ளே சினிமாவுக்கு வந்தார். ஒரு இருபது வயசுக்குள்ளே ஒரு ஹீரோ ஆகிட்டார். யங்ஸ்டர், எங்கு ரொம்ப எங்கில் வந்து எல்லாமே கிடச்சிருச்சு, ஒரு பெரிய பேர் புகழ்லாம் கிடச்சிருச்சு. அப்படிங்கும்போது அந்த வயசுக்கு உண்டான சேட்டைகள்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாருமே அந்த வயசுல சேட்டை பண்ணியிருப்பாங்க. அந்த சேட்டைகள் பண்ண விஷயத்தெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ பண்ணாரா நீங்கள் Suchithra வைக்கிறக்கூடிய குற்றச்சாட்டுலாம் எப்போன்னு கேட்குறீங்களா யாராவது?
கிபி கிமு.
கிபி கிமு நடந்த சம்பவங்கள்லாம் அவங்க இப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா இவங்க இவங்களால தான் நம்ம வாழ்க்கை போச்சு அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது.
ஓ
இவங்க பண்ண விளையாட்டுத்தனமாக பண்ண வேலைகள் கூத்து அடிச்சது வந்து என் வாழ்க்கை போயிடுச்சு, இப்போ இவனுங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கானுங்க அப்படிங்கிறத அவங்க திருப்ப திருப்ப ஒரு விஷயம். அதனால யார் யார் பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் ஜக்குன்னு வந்து குதிச்சு ஒரு கலவரத்தை ஓட்டு பண்ணிட்டு திருப்பி போயிடுறாங்க, ஆஃப்லைன் போயிடுறாங்க, பிரச்சனை ரொம்ப ஆன்லைன் வர்றாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ தான் இந்த விஷயத்த jayam ravi ஆர்த்தி விஷயத்தில் கனிஷாவுக்கு சப்போர்ட்டாகவும் ஆர்த்திக்கு ரவிக்கு சப்போர்ட்டாகவும் பேசி போகிற போக்கில் தனுஷ் எவ்வளோ இழுத்து விட்டு போயிட்டாங்க. அது ஒரு பெரிய விவாதம் போச்சு.
இல்லை, நிறைய பேர் அதுக்கு கண்டனம் கூட தெரிவிச்சாங்க. எப்பவுமே அவங்க பேசுனதுல வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து அவங்களுக்கு தான் அதிகமாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துருந்தது.
ஆமாம் ஆமாம், இது எப்பயோ நடந்த விஷயத்துக்கு இப்போ போய் ஏன் தனுஷ் இழுக்கணும் அப்படிங்கிறீங்க. நியாயமாக பேசினா ரெண்டு தரப்பையும் பேசியிருக்கணும். ஒரு பிரச்சனைக்கு காரணம் ரெண்டு தரப்புமே தான், ரவி தரப்பையும் சரி ஆர்த்தி ரெண்டு தரப்புமே காரணம். ரெண்டு பேர் இவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து உங்களுடைய டார்ச்சர் தாங்காம தான் வெளியே போனேன்றாங்க. இல்லை இல்லை, அவர் வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பு ஏற்படுத்த வெளியில் போச்சுன்னாங்க. அவர் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னதுனால என்ன நிரூபிக்கிற மாதிரி அவர் கனிஷா கூப்பிட்டு வர்றாரு.
இதுக்கு நடுவில் dhanush எங்கே தான் வந்தாருன்னு தெரியல.
அதைத்தான் கேட்குறேன், அதுதான் சொல்கிறேன். இந்த பிரச்சனை இவங்களுக்குள்ள பிரச்சனையை மூன்றாவது நபராக தனுஷை உள்ள கொண்டு வந்துட்டாங்க இவங்க. அப்போ இவங்களுக்கு தனு dhanush மீது தனிப்பட்ட முறையில் ஒரு கோபம் இருக்கு, தனிப்பட்ட முறையில் ஒரு கோபம் இருக்கு.
கிளீனாக தெரிஞ்சு போச்சு இந்த முறை.
தன்னுடைய வாழ்க்கையை இவங்க தான் கெடுத்தாங்க, கார்த்திக் குமார் dhanush கூட ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால தான் என்ன கழட்டி விட்டான், எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுங்கிற ஒரு கோபம் இருக்கு. அதை வந்து நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கூட சுச்சி லீக்ஸ் பிரச்சனை வந்தப்போ அதை ஃபேஸ் பண்ணதே அவங்க ஹஸ்பண்ட் தான், கூடவே இருந்தார். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. கார்த்திக் வந்து எந்த இடத்துலையும் சுச்சியை விட்டு கொடுக்கல. இப்போ அவங்க ஃபோனை வந்து வேற யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, அதில் ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மீடியாவிலேருந்து ஃபோன் கால்ஸ் ஹேண்டில் பண்ணதே அவர் தானே சார். அப்படி இருக்கும்போதோ நம்ம அவரே வந்து வெறுக்கிறது, அப்படி அவர் வெறுக்கிறதுங்கிறது எப்படி இது?
அதாவது சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி, இந்த சினிமா அரசியல் ஆஃப் the ரெக்கார்டுன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. சினிமாவில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாமே ஒரு கான்ஃபிடென்ஷியல். இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம ஃப்ரெண்டோட ஒரு அரசியல்வாதியாக இருப்பார், பெரிய அரசியல்வாதியாக இருப்பார், ஒரு பத்திரிகையாளர் ரொம்ப சர்வசாதாரணமாக பேசுவாங்க. உள்ளுக்குள்ள நடக்கிறையா அப்பா வந்து தலைவர் என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அந்த அவனை மனுஷனாயா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃப்ரீயாக பேசுவாங்க. அப்பா ஆஃப் the ரெக்கார்டுப்பா, இது போட்டுறாப்பா. அது வந்து எப்படின்னா அது ஒரு ஒரு யானை எப்படி அங்குசத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இந்த ஆஃப் the ரெக்கார்டுங்கிற வார்த்தையை வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு நாகரிகம், ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இருக்கும். அப்போ நண்பர்களுக்குள்ள நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் அது மாதிரி தான். இப்போ கார்த்திக்குமார் dhanush இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கிறப்ப ஒரு சில வேலைகள் ஃப்ரெண்ட்லியாக பண்ண விஷயங்களை எல்லாம் ஃபோட்டோ எடுத்து பண்ணோம்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே இவங்க மேலே ஒரு நம்பிக்கை போயிடும். அது அப்படியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதே முதல்ல தப்பு.
ஒரு ஃப்ரெண்டு ஒன்றா இருக்கிறப்ப ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு. அதை வந்து லீக் பண்ணுறது ஒரு தப்பு. அது எப்படி லீக் ஆச்சுங்கிறது அது வேறு விஷயம். வேணும்னே லீக் பண்ணாங்களா இல்லை யாரும் அதை எடுத்து போட்டாங்களாங்கிறது பெரிய விஷயம்.
அப்போ கூட அந்த ஃபோட்டோஸ்ல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சாஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும் தவிர தவறாக கூட அந்த ஃபோட்டோஸ்ல பெருசாக இருக்காது.
ஒரு பார்ட்டியில் போனீங்கன்னா அப்படி தானே இருக்கும்.
ஆமாம்,
பார்ட்டியில் அதை காட்டி டீப்பாவெலாம் இருக்கும். அது அது மேலோட்டமாக இருக்கிறது. ஒரு பார்ட்டியில் டான்ஸ் ஆடுற மாதிரியோ கையில் கிளாஸ் வச்சுருக்க மாதிரியோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அது வந்து இன்னைக்கு செலிப்ரிட்டிலாம் தேவையில்லை சார். சாயங்காலம் ஜிஎன் செட்டி ரோட்டில் சனிக்கிழமை சாயங்காலம் போய் பாருங்க. நீங்கள்
அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நார்மல் ஆட்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி சாட்டர்டே நைட் பார்ட்டி போகிறேன்னு சோசியல் மீடியாவில் நீங்கள் அந்த ஃபோட்டோ ஃபோட்டோ போட்டுட்டு இருக்காங்க. அதான் நார்மலாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படியே ஒரு நண்பர்களாக இருக்கிறவங்க பேசின விஷயத்தை, ஒரு பார்ட்டி பண்ண விஷயத்தை ஃபோட்டோவை எடுத்து லீக் பண்ணதுங்க சுசி மேலே ஒரு அப்பயே அவங்களுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் வந்துருச்சு. அதுலேருந்து அப்படியே சினிமாவில் அப்படி அப்படியே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திறமையான ஒரு நபர். நல்லா பாடுவாங்க, லிரிக் எழுதுவாங்க, வாய்ஸ் ஓவர் கொடுப்பாங்க. நானே ரெண்டு மூணு விளம்பரங்களுக்கு அவங்கள வாய்ஸ் ஓவர் கொடுக்க வச்சிருக்கேன். அது நல்ல பயங்கரமான ஒரு பிரில்லியண்டான நபர். பேசிக்காக ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தவங்க. இந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து லைஃபே போச்சு, கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பண்ணலை, கார்த்திக் குமார் தான் வந்து இதை எடுத்து பண்ணிட்டான்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. வந்து விளையாட்டாக பண்ண விஷயம் அப்படின்றாங்க. ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்டது யாருன்னா சுசிதா. Suchithra சுசித்ராவுக்கு இந்த சம்பவம் சுசிலீக்கு பிறகு அவங்களுடைய கேரியர் அப்படியே மொத்தமாக போயிடுச்சு, நம்பிக்கை போயிடுச்சு. இல்லை அவங்களை எப்படி நீங்கள் வந்து ஒரு பாடலுக்கு பாடுறதுக்கு கூட்டு போகிறீங்க, அப்போ ஸ்டுடியோக்குள்ள சும்மா ஜாலியாக பேசுகிற விஷயங்களை அவங்க இவங்க உட்கார வச்சுட்டு எப்படி பேச முடியும்? ஒரு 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 ஆட் ஒன்று பண்ணுறோம், அதுக்கு டப்பிங் கொடுக்க கூட்டு போகிறோம், அப்போ இவங்களை வச்சு எப்படி பேச முடியும்? அப்புறம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வந்து சினிமாவுக்குள்ள டிஸ்டன்ஸ் விழுந்தாலே போச்சு கதை. நீங்கள் வந்து சில பேர் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அசோசியேட் டேரக்டர் இருக்காரு. அவர் என்னன்னா அந்த டேரக்டரும் அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. பட் இவருக்கு எந்த ஹேபிட்ஸும் கிடையாது. நைட்டு பார்ட்டி கிட்டிக்கு போகிறப்ப கூட போக மாட்டார். ஆனால் அதே லாஸ்ட் செஷன் ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த டேரக்டர் கூட எல்லா விஷயத்துக்கும் கூட போவார். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அவர் இந்த டேரக்டர் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப இவருக்கு தான் டேரக்டர் ஆகிட்டார். கூட ஆரம்பத்தில் கூட இந்த நண்பரை டேரக்டர் ஆக்கல. அவர் இப்போ இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்க. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு நெருக்கு சினிமாவில வந்து டிஸ்டன்ஸ் இருந்தால் அது வந்து இதாயிரும். சினிமாவில் ஒரு கேப்பு விழுந்துச்சுன்னா நம்ம வந்து அப்படியே ஒதுக்கிடுவாங்க. சுசிக்கு வந்து நடந்த சம்பவம் அந்த மாதிரி தான். அந்த ஒரு விஷயத்துக்கு பிறகு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அது என்னன்னா ஒரு பெரிய செட்பேக்காக போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் dhanush தான் அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
அப்போ தான் அப்பப்போ அதை வந்து வெளியில அந்த பூனைக்குட்டியை வெளியே அப்பப்போ விடுறாங்க. அப்போ இந்த விஷயத்துலையும் வந்து அது ஒரு ஃபோட்டோ வச்சு இவங்களா ஒரு கதையை கிரியேட் பண்ணி dhanush தான் காரணங்கிற மாதிரி இவங்க சொல்லி விட்டாங்க.
இவங்க சொல்றதுனால இது என்ன ஒரு விளைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம சொல்றாங்களா? அதுதான் கேட்குறேன் நான்.
இல்லை, இது வந்து பெரிய விளைவுகள்லாம் எதுவும் முடியாது. இன்னைக்கு dhanush எங்கேயோ போயிட்டாப்ல. தனுஷனுடைய ரேஞ்சு வேற. ஹாலிவுட் படம் பண்ணிட்டு இருக்கிறாரு, பாலிவுட் படம் பண்ணுறாரு, ஹாலிவுட் பண்ணுறாரு, நிறையா படங்கள் லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி தனுஷினுடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சி. நீங்கள் இது இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து கிரிட்டிசிசம்லாம் வந்து தனுஷ்க்கு ஒன்றும் பாதிக்காது. அதை தாண்டி இன்னைக்கு பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டாப்புல.
அவங்க ரெண்டாவது திருமணம்லாம் செய்ய போறான்னாங்க. அதுக்கப்புறம் அதுவும் எதுவுமே இல்லைங்க.
இல்லை, அது வந்து பர்சனல், அது பண்ணுறாரா என்னங்கிறது நமக்கு தெரியல.
ஏன்னா பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு அவங்க இந்த மாதிரி வெளில வந்து பேசுறது கொஞ்சம் அமைதியாயிடும்ல.
பண்ற அது அவங்களுடைய முடிவு. அது என்ன பண்ணுறாங்க, சில பேர் வேணும்னு நினைக்கலாம். ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சூடு பட்ட பிறகு என்னது சூடுபாலை கொடுத்த பூனை எப்படி பயந்து போய் அடுத்து வேணான்ற மாதிரி, நம்ம கல்யாணமே வேணாம்பா, ஒரு ஏற்கனவே கல்யாணம் பண்ணணும், நம்ம வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற க திருமணம் வந்த உறவுகள் மீது ஒரு பெரிய ஒரு வெறுப்பு வந்துடும், பயம் வந்துடும்.
ம்.
இன்னொருத்தன் வருவான், அவன் எப்படி இருக்கான்னு தெரியாதுல்ல அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல.
ஏன்னா அவருடைய நண்பர் இருக்காரு. நண்பர் பேர் கூட சொல்ல வேணாம், எல்லாருக்கும் தெரியும். அவங்க நண்பர் இவங்க மேல வச்ச குற்றச்சாட்டுலாம் கேட்கவே முடியல நம்மளுக்கு. அவ்வளோ பயங்கரமா இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போதோ. நீங்க தானா சுச்சி அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தது. ஒரு பக்கம் கோவத்துல போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரா? ஏன்னா எதுக்குமே ஆதாரம் கிடையாது இல்லையா? ஆதாரம் இல்லாம நம்மளும் அவங்கள மாதிரி பேசிட்டு போயிடக்கூடாது. ஒரு போட்டோவை வச்சே இவங்க ரெண்டு பேரும் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு போன மாதிரி நம்ம சொல்லிட்டு போக முடியாது. அதுக்கு தான் நான் சொல்றேன்.
இல்லை, அது அவங்களுடைய பர்சனல் லைஃப்.
ம்.
திருமணம் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படி எனக்கு தெரிஞ்சு அவங்க திருமண உறவுகள் மீது ஒரு பெரிய ஒரு அவநம்பிக்கையில் தான் இருக்காங்க. ஏன்னா வந்து திருப்பியும் போய் ஒரு ஒரு விஷயத்தில் மாட்டி அது நம்ம கேரக்டருக்கு செட் ஆகுமா என்னங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. அதனால் வந்து அது அந்த முடிவு எடுக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி போகிற போக்குள்ளே வர்ற செய்திகள் நம்ம அடிச்சு விட்டு போகிறதும் கிடையாது. இது அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதே மாதிரி தனுஷுங்கிறன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நேமில் உள்ள ஒரு நடிகராக இருக்கிறாரு. அது போகிற போக்கில் அவங்க சொல்கிறதுனால தான் நம்ம இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது.
சரி, கெனிஷாவுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. ஆனா போற போக்குல அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வேற ஹோட்டலில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டாங்களே சார்.
அப்படி சொன்னால் தான் நியூட்ரலாக இருக்கணும்னு தெரியும் இல்லையா? கெனிஷா வந்து சிங்கர், ஒரு பாப் பார் சிங்கருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி அவங்க லைஃப் இருக்காங்கிறது அப்பப்போ அதை வந்து ஓப்பனாக சொல்லிடுவோமே அப்படிங்கிறதுக்காக ஒரு பேலன்சிங்காக சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து போனோம்னா ஒரே ஒன் சைடாக போயிடும், நம்ம வந்து ஒரு நியூட்ரலாக இருக்கிறவங்க காட்டுறதுக்காக போகிறப்ப அதை ரெண்டு தட்டு தட்டிட்டு போகலாம் அப்படின்னு இருக்காங்க.
ஆ. அதாவது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கெனிஷாவுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு திருமணமானதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு.
இல்லை, அது சோசியல் மீடியா நிறையா கணேஷா பற்றி போட்டிருக்காங்க. திருமணம் ஆனவங்க கோவாவில் அந்த பாரில் இது பண்ணுறாங்கிற விஷயம்லாம் நிறையா போட்டாங்க.
ஆ.
பட் அப்படிங்கும் போது இவங்க அது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க.
அந்த தட்டு தட்டிட்டு போயிட்டாங்க அது பாட்டுன்னு.
நான் தான் வந்து நியூட்ரலாக இருக்கேன், அந்த பக்கம் நான் சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அங்கே சப்போர்ட்டாக பேசியிருப்பாங்க அந்த வீடியோவில்.
ஆமா, பேசும்போது வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எ- போற போக்குல தமிழ் சினிமால இருக்கிற எல்லா நடிகர்களையும்
அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது தமிழ் சினிமா மேலே. நான் இவ்வளோ திறமையான ஆள், பாடுறேன், எழுதுறேன், டான்ஸ் ஆடுறேன், நடிக்கிறேன், ஜேர்னலிஸ்டாக இருக்கிறேன், என் திறமையை எவனுமே மதிக்கலையே, என்னை தூக்கி போட்டீங்களே, பாம்பேல கொண்டு வந்து உட்கார வச்சிட்டீங்களே, நீங்கள் எவன் நீங்கள் மட்டும் ஜாலியாக இருக்கீங்களா அந்த ஒரு கோபம் இருக்குது அவங்கள்ட்ட.
ம். ஆ. ஆ.
அதனால தான் அப்பப்போ தமிழ் சினிமாவில் எது நடந்தாலும் உடனே வந்து ஒரு குரலை கொடுத்துறாங்க டக்குன்னு. அது இருக்கத்தானே செய்யும். எல்லா திறமையும் உள்ள ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு திறமையுமே இல்லாத ஒரு நபருக்கு கிடைக்கிறப்ப அந்த கோபம் ஒரு ஏக்கம் வரத்தானே செய்யும்.
ம்.
அது இருக்க மாட்டோம். அதனால அப்பப்போ அவங்க பேசுகிறாங்க.
ஆனால் அவங்க ஹஸ்பண்டு கல்யாணமாகி அவர் மூவ் ஆகி போயிட்டார். அவர் ஒரு டீசெண்டாக இதெல்லாம் அவர்
அவருக்கு ஒரு லைஃப் ஆயிடுச்சு, அவங்க போயிட்டாங்க. அவங்க ஒய்ஃபே சில விஷயங்களுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க Suchithra வுக்கு,
ஆமாம், நீ வந்து உன் வேலையை பாரு, உனக்காக நான் துணையாக இருக்கேன், மற்றவங்க பேசுறதெல்லாம் நினைக்காத அப்படிங்கிற மாதிரி.
க கணக்காதன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அவங்க அதை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் மரியாதை. அவங்களுக்கு ஒரு லைஃப் ஆயிடுச்சு, போயிட்டாரு.
ஏன்னா இப்போ இந்த விஷயத்துல கார்த்திக் தான் என்கிட்ட சொன்னான்னு போற போக்கில் அவரை வேற கோத்து தொப்பிட்டாங்க.
அதான் சொல்கிறேனே, இவங்க எல்லார் மீதும் ஒரு கோபம் இருக்குது.
அதுதான்
இவங்க எல்லார் மீதும் ஒரு கோபம் இருக்குது. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்ட, நீ ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட, சந்தோஷமா இருக்கிற. இப்போ நான் இங்கே சிங்கிளாக தானே இருக்கேன், சினிமா எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, சினிமா எனக்கு இனிமேல் பயன்படுத்திக்கல அப்படின்னு சினிமா மேலே ஒரு கோபம். எல்லாத்துக்கும் காரணம் dhanush தான், dhanush மேலே ஒரு கோபம். எல்லாத்தையும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அப்பப்போ அங்கங்கே தெளிச்சு விட்றாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா பேப்பர்லலாம் வந்தது, அதனால தான் இதை திருப்பி திருப்பி கேட்குறேன். பேப்பரில் போடுற அளவுக்குலாம் வந்தது இந்த நியூஸ்.
ஆமாம் ஆமாம், அது வந்துச்சு. இவங்க பேசுறதுனால தான் இவங்க பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அந்த ஆக்ரோஷமான பேச்சு வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ் ஆயிருது இல்லையா அவங்களுக்கு. dhanush ஐ பற்றி இழுக்கி ட்ரீட்மெண்ட் பண்ணி dhanush ஐ பற்றி பேசினா அது ஒரு ஃப்ளாஷ் ஆகத்தானே செய்யும்.
ஃபைனலாக ஒரு கொஸ்டின், dhanush அன்னைக்கு பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதே நேரத்தில் ரெண்டு மூணு குரூப் இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் எஸ்டிஆர் குரூப்னு ஒன்று தனியாக பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனால் அவங்கள பற்றிலாம் இவங்க ஒரு வாரத்தை கூட இது வரைக்குமே பேசாமல் வாயை திறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமாக சார் இருக்கும்?
அவங்களால ஒரு பாதிக்கப்படல, அவ்வளோதான். Simple matter. Chennai twenty eight குரூப்லாம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அவங்க சென்னை டுவெண்ட்டி எயிட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு பெரிய குரூப்பு, ஒரு பெரிய கேங் வச்சுருந்தாங்க, ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சுருந்தாங்க, ஒரு மேகசின் நடத்துனாங்க.
ஆ
இவங்க எல்லாம் வந்து அது ஒரு அது ஒரு பெரிய கேங்.
ம்
அது பெரிய கேங் எல்லாமே அப்போ தான் லண்டன்லேருந்து முடிச்சுட்டு வந்த எல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, ஆளுக்கு ஒரு காரில் வருவாங்க, ஈவினிங் ஆச்சுன்னா பார்ட்டி பண்ணுறது, படத்துக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு கேங் இருந்தாங்க.
ம்
அதுக்கு பிறகு தான் அந்த டீம் தான் சென்னை டுவெண்ட்டி எயிட் பண்ணுச்சு. பட் அது அந்த கேங்கில் அவங்களுக்கு அதிகமாக பழக்கம் இருக்காது, அந்த கேங் கூட அதிகமாக நெருக்கம் இருந்திருக்காது. இந்த கேங்கில் நெருக்கமாக இருந்தால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால
அவங்க தான் சொல்கிறாங்க அந்த கேங் கூட நான் போக மாட்டேன், ஒரு பார்ட்டி கூட நான் அட்டன் பண்ணதே இல்லைன்றாங்க. ஆனால் இவங்க பார்ட்டி பண்ண ஃபோட்டோஸ்லாம் சிலது வருதே சார்.
அதான் அவங்க கூட அவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்காதுன்றாங்க. நெருக்கமாக இருந்திருக்காது, அவங்களால இவங்க எது இவங்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்திருக்காது. அதனால அதை பெருசாக அவங்க ஏற்றுக்கல.
சரி, ஓகே சார். இதுக்கப்புறமா அவங்க வந்து திரும்பவும் அந்த வானிலை அறிக்கை மாரி வந்து போகாமல் இருந்தால் சரிதான். நன்றி சார்.